வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
தினம் தினம் எதிர்க்கட்சிகளிடம் மட்டுமே கேள்வி கேட்கும் வழக்கமுள்ள திருமாவளவன் நேற்று முன்தினம் விஜய்க்கு கேள்வி எழுப்பிய நிலையில் நேற்று அதிமுக பொதுச் செயலாளர் EPS குறிவைத்து கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக சேலத்தில் நிருபர்கள் சந்திப்பில் பேசிய திருமாவளவன், அதிமுக பாஜக கூட்டணி என்று சொல்லிக் கொண்டாலும் அது பொருந்தா கூட்டணி. அவர்களால் மனம் ஒத்து களப்பணி ஆற்றுவது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. ஒரு பொருந்தா கூட்டணியை உருவாக்கி கொண்டு ஆட்சியை கைப்பற்றுவோம் என்று சொல்வது நேர்முரணாக இருக்கிறது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா திரும்ப திரும்ப கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்கிறார். அதற்கு இதுவரை அதிமுக பொதுச் செயலாளரிடமிருந்து உறுதியான தகவல் இல்லை. தனிப்பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமையும் என கூறியிருக்கிறார். இதன் வாயிலாக கூட்டணி ஆட்சியை அவர் மறுக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமைவதற்கு அதிமுக உடன்படவில்லை, அதனை ஏற்காது என்ற அறிவிப்பை அவர் இன்னும் வெளியிடவில்லை. இது தேசிய ஜனநாயக கூட்டணி என பாஜகவினர் சொல்கிறார்கள். அதிமுக தலைமையிலான கூட்டணியா அல்லது பாஜக தலைமையிலான கூட்டணியா? தேசிய ஜனநாயக தலைமையிலான கூட்டணி என்று சொன்னால் அது பாஜக தலைமையிலான கூட்டணி என்று ஆகிவிடும். அதிமுக தலைமையில் கூட்டணி என்று சொன்னால் அதற்கு வேற ஏதும் பெயரை அவர்கள் அறிவிக்க வேண்டும். அதில் இன்னும் குழப்பம் நிலவுகிறது. முதல்வர் யார் என்பதை தேர்தலுக்கு பின் அமித்ஷா, மோடி முடிவு செய்வார்கள் என்று பாஜகவினர் சொல்கிறார்கள். இதற்கும் அதிமுக பொதுச் செயலாளர் EPS உரிய விளக்கத்தை தருவார் என்று தமிழக மக்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றனர் என்று கூறியுள்ளார். பாமகவில் அப்பா மகன் மோதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் இருவரும் கட்சி நிர்வாகிகளை நீக்குவது, புதியவர்களை நியமிப்பது என போட்டி போட்டு செயல்பட்டு வருகின்றனர். பாமக பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், பொருளாளர் திலகபாமா உள்ளிட்டோர் அன்புமணி பக்கம் இருக்கும் நிலையில் அவர்களை நீக்கிவிட்டு புதியவர்களை ராமதாஸ் நியமித்தார். பாமக எம்எல்ஏக்கள் 5 பேரில் GK மணி, அருள் ஆகியோர் ராமதாஸ் பக்கம் உள்ளனர். சிவகுமார், வெங்கடேஸ்வரன், சதாசிவம் ஆகியோர் அன்புமணி பக்கம் உள்ளனர். தனக்கு எதிராக தொடர்ந்து பேசி வந்த சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏ அருளை கடந்த 2ஆம் தேதி கட்சியிலிருந்து அன்புமணி நீக்கினார். இந்நிலையில் நேற்று பாமக புதிய நிர்வாக குழுவை ராமதாஸ் அறிவித்தார். குழுவிலிருந்து அன்புமணியை நீக்கிவிட்டு 21 புதிய பொறுப்பாளர்களை நியமித்து கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் உத்தரவிட்டுள்ளார். ராமதாசுடன் GK மணி, சிவபிரகாசம், அருள்மொழி உள்ளிட்டோர் குழுவில் உள்ளனர். தற்போது பாமகவில் மோதல் தீவிரமடைந்துள்ளது. திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், NDA ஆட்சி அமைய வேண்டும் என்று பாஜக முகவர்கள் கூட்டத்தில் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசினார். அஜித்குமாரின் சகோதரர் நவீன்குமாரும் திடீரென உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது தமிழகத்தில் மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே போலீசார் தாக்கியதில் காலில் வலி ஏற்பட்டதாக கூறியதால் நவீனை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அவரது தாய்மாமா கூறினார். தொடர்ந்து மருத்துவர்களின் சிகிச்சைக்கு பிறகு நவீன்குமார் வீடு திரும்பினார்.
அரசு கல்லூரிகளில் காலியான முதல்வர் மற்றும் பேராசிரியர்கள் பணியிடங்களை நிரப்பாமல் தமிழக அரசு வேடிக்கை பார்ப்பதாக பாமக தலைவர் அன்புமணி குற்றம் சாட்டியுள்ளார். தேனி வீரபாண்டியை சேர்ந்த பெண் டாக்டர் விமலாதேவியிடம் கூடுதல் வரதட்சணை கேட்டு மிரட்டிய மதுரை ஒத்தக்கடையை சேர்ந்த கணவரான யூடியூபர் சுதர்ஷன், அவரது பெற்றோர் சுந்தரராஜன், மாலதி, சகோதரி சக்தி பிரியா, இவரின் கணவர் விக்னேஸ்வரன் மீது மகளிர் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். தனியார் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய மூத்த சித்த மருத்துவர் கு. சிவராமன் வலைதளங்களில் வரும் மருத்துவ தகவல்கள் அனைத்தையும் நம்ப வேண்டாம் என பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். மருத்துவங்கள் குறித்து சமூக ஊடகங்களில் யூகத்தின் அடிப்படையில் அதிகமான கருத்துக்கள் பரவுகிறது. சமூக ஊடகத்தில் தகவல் தேடுவது தவறல்ல, ஆனால் அதில் கூறப்படும் தகவல்கள் அனைத்தும் உண்மையானதா சரியானதா என்று பார்க்க வேண்டும். அறிவு என்பது வேறு, தகவல் என்பது வேறு. மருத்துவம் தொடர்பான தவறான தகவல்கள் வேகமாக பரவுவதால் சிக்கலை ஏற்படுத்துகிறது. கொரோனா தடுப்பூசி பற்றி சமூக ஊடகங்களில் பரவும் தகவல்கள் பொதுமக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. புற்றுநோய் சிகிச்சைக்கு குறைந்த செலவில் மருந்து கண்டுபிடித்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தவறான தகவலை பரப்பினர். ஆனால் நீதிமன்றம் அனுமதி அளித்ததால் குறைந்த செலவில் புற்றுநோய் மருந்து கிடைக்கிறது. அரசியல் ரீதியாக தவறான தகவல் பரப்பினால் கடந்து போய்விடலாம். ஆனால் மருத்துவம் தொடர்பாக தகவல்கள் அப்படி அல்ல. அவற்றை நம்புவதால் தவறுகள் நடக்கின்றன. மருத்துவத்துறை சார்ந்த சமூக ஊடகங்களில் வரும் செய்திகளில் அதிக பிழைகள் மண்டி கிடக்கிறது. ஒருவருக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் குடும்ப மருத்துவரை அணுகி ஆலோசனை கேட்கலாம். பாதிக்கப்பட்டவருக்கு எந்த மருந்து தேவை என்பதை மருத்துவர்கள் தான் கூற வேண்டும். தற்போது கூகுள் மருத்துவர்கள் அதிகரித்து விட்டனர். மருத்துவத்துறை பற்றி கூகுளில் தேடும் எல்லா தகவல்களையும் நம்பாதீர்கள் என்றார். 2 மாதங்களுக்கு மேல் அமைச்சர்கள் எந்த ஃபைலையாவது வைத்திருந்தால் நடப்பதே வேறு என பிரதமர் மோடி மத்திய அமைச்சர்களுக்கு டோஸ் விட்டுள்ளார். இதை ஒரு உத்தரவாக கேபினெட் செயலர் அனைத்து அமைச்சர்களுக்கும் அனுப்பியுள்ளதாக நாடாளுமன்ற வட்டார செய்திகள் தெரிவிக்கின்றன. பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் சர்வதேச நலன்களுக்கான சக்தியாக பிரிக்ஸ் கூட்டமைப்பு உள்ளதாக பிரதமர் மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். Ghana, Trinidad and Tobago, Argentina, Brazil மற்றும் நமீபியா ஆகிய நாடுகளுக்கு பிரதமர் மோடி அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ளார். Ghana, Trinidad and Tobago, Argentina நாடுகளில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து பிரேசில் புறப்பட்ட பிரதமர் மோடி தலைநகர் ரியோ டி ஜெனீரோவில் நடைபெற்ற பிரிக்ஸ் நாடுகளின் உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டார். சிருங்கேரி சாரதா பீடம் ஜகத்குரு ஸ்ரீ விதுசேகர பாரதி சுவாமிகள் நேற்று தனுஷ்கோடியில் புனித நீராடி ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் வழிபாடு செய்தார். இந்நிலையில் காஞ்சி மடத்திற்கும் சிருங்கேரி மடத்திற்கும் இந்த சம்பவத்தில் முரணான நிலைப்பாடு இருப்பதாக சர்ச்சையை சிலர் கிளப்பியுள்ளனர். ஆனால் உண்மை நிலை என்ன? சிருங்கேரி சாரதா பீடம் ஜகத்குரு ஸ்ரீ விதுசேகர பாரதி சுவாமிகள் தமிழகம் வந்துள்ளார். நேற்று ராமேஸ்வரம் வந்த சுவாமிகள் நேற்று காலை தனுஷ்கோடி விஜயம் செய்து சங்கல்பம் பூஜை செய்து சங்கமத்தில் ஸ்நானம் செய்து வழிபட்டார். பின்னர் சிருங்கேரி சாரதா பீடம் சார்பில் புதிதாக ஸ்ரீமடம் நிர்மாணிக்க வாங்கியுள்ள இடத்தினை பார்வையிட்டார். பின்னர் கோவிலின் பூர்ண மரியாதைகளுடன் அலங்கரிக்கப்பட்ட யானை முன் செல்ல ராமநாத சுவாமி கோவிலுக்கு சென்று சுவாமிகள் கோடி தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்தார். ராமநாத சுவாமி கருவறைக்குள் சென்று விஸ்வாதாரமாக அபிஷேகம், அர்ச்சனை, அலங்காரம், தீபாராதனை செய்து வழிபட்டார். புதிய பட்டு வஸ்திரங்களை சாமிக்கு சமர்ப்பித்து கங்கா அபிஷேகம் செய்து வழிபட்டார்.
பின்னர் அம்பாள் சன்னதிக்கு சென்று குங்குமார்ச்சனை செய்து புதிய பட்டு வஸ்திரம் சமர்ப்பித்து தீப ஆராதனை செய்து வழிபட்டார். அங்கு சிருங்கேரி ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகர பாரதி மகா சுவாமிகள் அளித்த ஸ்ரீசக்கரத்தையும் தரிசனம் செய்து கொண்டார். சிருங்கேரி சங்கர மடத்தால் 2016 உபயோகமாக வழங்கப்பட்ட தெற்கு கோபுரத்தையும் அம்மன் சன்னதி முன் மண்டபத்தையும் பார்வையிட்ட சுவாமிகள் அனைத்து சன்னதிகளிலும் தரிசனம் செய்து கொண்டார். அங்கிருந்து ஸ்ரீ மடத்திற்கு திரும்பிய சுவாமிகள் கூடியிருந்த பக்தர்கள், வேத விற்பன்னர்கள், கோவில் ஊழியர்கள், அர்ச்சகர்கள், காவலர்கள் உள்ளிட்டோருக்கு பிரசாதம் வழங்கி ஆசீர்வாதம் செய்தார். ராமநாதபுரம் குமரன் சேதுபதியின் துணைவியார் ராணி லட்சுமி மற்றும் இளைய மன்னர் மகேந்திர பூபதி, ராம்கோ வெங்கடராமராஜா ஆகியோர் தம் குடும்பத்தினர்களுடன் கலந்து கொண்டு சுவாமிகளுக்கு வரவேற்பு அளித்தனர். மாலை 3 மணிக்கு ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட்டு சென்ற சுவாமிகள் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்வதற்காக திருச்செந்தூர் புறப்பட்டு சென்றார். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் மிகவும் புராதனமான வரலாற்று சிறப்பு மிக்க சனாதன தர்மத்திற்கு மிக முக்கியமான புனித ஸ்தலமாகும். 12 ஜோதிர்லிங்க ஸ்தலங்களின் ஒன்றாகும். இந்த கோவிலில் ஆதிசங்கரர் காலம் தொட்டு பூஜிக்கப்பட்டு வரும் ஸ்படிகலிங்கமும் அதற்கு செய்யப்படும் அதிகாலை அபிஷேகமும் மிக சிறப்பு மிக்கதாகும். சிருங்கேரி சாரதா பீடத்துக்கும் ராமேஸ்வரம் திருக்கோயிலுக்குமான தொடர்பு சிருங்கேரி சாரதா பீடம் நிறுவப்பெற்ற முதல் நாளிலிருந்தே தொடங்குகிறது. கிபி 788 முதல் 820 வாழ்ந்த ஆதிசங்கரர் இந்தியாவின் 4 ஆம்நாய பீடங்களை முறையே தெற்கில் சாரதா பீடம், சிருங்கேரி, மேற்கில் துவாரகா பீடம், துவாரகை, வடக்கில் ஜோஷி மடம், பத்ரிநாத் மற்றும் கிழக்கில் கோவர்தன பீடம், பூரி என 4 அத்வைத பீடங்கள் நிறுவி தன் சீடர்களான அஸ்தாமலகர், சுரேஸ்வரர், பத்மபாதர் மற்றும் தோடகர் என்பவர்களை ஒவ்வொரு பீடத்திற்கும் மடாதிபதிகளாக நியமித்தார். காஷ்மீரத்தில் சர்வஜ பீடமேறி தமது 32வது வயதில் கேதாரத்தில் இறைவனோடு கலந்தார். தான் நிறுவிய 4 மடங்களில் தென் திசையில் நிறுவிய சிருங்கேரி சாரதா பீடத்திற்கு ராமேஸ்வரத்தை கஷேத்திரமாக ஏற்படுத்தியுள்ளார் என்பது சுமார் 1200 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த கோவிலுக்கு சிருங்கேரி சாரதா பீடத்துடன் உள்ள நீடித்த தொடர்பை உணர்த்துகின்றது. இதனை உறுதி செய்யும் விதமாக பல வரலாற்று குறிப்புகள், ஆவணங்கள் மற்றும் சிருங்கேரியில் உள்ள பல நூற்றாண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டுள்ள ஸ்ரீ வித்யாரண்யர் கோவிலில் சிற்பங்கள் உள்ளன. சிருங்கேரி சாரதா பீடத்தின் கஷேத்திரம் ராமேஸ்வரம் என்பதனை மடாம்நாய சேது படாம்நாய அனுசாசனம் என்கிற 4 ஆம்நாய பீடங்களை நிறுவியவரான பகவத்பாத சங்கரராலேயே எழுதப்பட்ட புத்தகம் பதிவு செய்துள்ளது. இக்கோவிலின் கிழக்கு மதிலுடன் இணைந்தே சிருங்கேரி மடத்தின் கிளை இயங்கி வரும் கட்டிடம் இருந்து வருவதும், ராமநாத சுவாமி கோவிலின் கிழக்கு மதிலில் அமைய பெற்றுள்ள சிருங்கேரி சங்கர மடத்தின் கிளையில் ஆண்டுதோறும் நடைபெறும் ஸ்ரீ சங்கர ஜெயந்தி உற்சவத்தின் போது ஸ்ரீ ராமநாத சுவாமி கோவிலில் இருந்து குடை மற்றும் பல்லக்கு மரியாதைகள் செய்யப்படுவது திருக்கோயிலில் கடைபிடிக்கப்படும் பாரம்பரியங்களில் ஒன்று. இதன் மூலம் சிருங்கேரி மடத்துக்கும் ராமநாத சுவாமி கோவிலுக்கும் உள்ள நீண்டகால பாரம்பரிய தொடர்பு வெளிப்படுகிறது. இடைப்பட்ட காலத்திலும் ராமேஸ்வரம் கோவிலுக்கும் சிருங்கேரி மடத்துக்கும் எப்போதும் தொடர்பு இருந்து வந்துள்ளது என்பது பின்வரும் விவரங்களில் இருந்து அறியப்படுகிறது. சிருங்கேரி மடத்தில் 11வது பீடாதிபதியாக 1333 முதல் 1380 வரை விளங்கி வந்துள்ள ஜெகத்குரு ஸ்ரீ பாரதி கிருஷ்ண தீர்த்த சுவாமிகளின் அதிஷ்டானத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள சிவலிங்கம் பாரதி ராமேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறது. சிருங்கேரி மடத்தில் 25வது பீடாதிபதியாக விளங்கி வந்துள்ள ஜெகத்குரு ஸ்ரீ சச்சிதானந்த பாரதி சுவாமிகள் கர்நாடக மாநிலம் கூடலியில் ராமேஸ்வரர் என்கிற சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். ஸ்ரீ சிருங்கேரி மடத்தில் பீடாதிபதியாக விளங்கி வந்துள்ள ஜெகத்குருக்கள் எப்போது தமிழகத்தில் விஜய யாத்திரை செய்தாலும் ராமேஸ்வரம் கோவிலுக்கு விஜயம் செய்வது வழக்கம்.
31வது பீடாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ சச்சிதானந்த பாரதி சுவாமிகள் 1805ஆம் ஆண்டு இக்கோவிலுக்கு வந்துள்ளார். 32வது பீடாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ நரசிம்ம பாரதி சுவாமிகள் 1838ஆம் ஆண்டு மற்றும் 1873ஆம் ஆண்டுகளில் கோவிலுக்கு வந்துள்ளார். 33வது பீடாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சச்சிதானந்த சிவாபினவ நரசிம்ம பாரதி சுவாமிகள் 1894 மற்றும் 1907ஆம் ஆண்டுகளில் கோவிலுக்கு வந்துள்ளார். 34வது பீடாதிபதி ஜெகத்குரு சந்திரசேகர பாரதி சுவாமிகள் 1924 முதல் 25ஆம் ஆண்டுகளில் வந்துள்ளார். 35வது பீடாதிபதி ஜெகத்குரு அபிநவ வித்யா தீர்த்த சுவாமிகள் 1957, 1965 மற்றும் 1975 கும்பாபிஷேகம் 1987ஆம் ஆண்டுகளில் கோவிலுக்கு வந்து வழிபட்டுள்ளார். 36வது பீடாதிபதி ஜெகத்குரு பாரதி தீர்த்த சுவாமிகள் 1975, 1995, 2001 கும்பாபிஷேகம், 2012, 2017ஆம் ஆண்டுகளில் கோவிலுக்கு வந்துள்ளார். 36வது பீடாதிபதி ஜெகத்குரு பாரதி தீர்த்த சுவாமிகள் தனது சிஷ்யர் விதுசேகர பாரதி சுவாமிகளுடன் 2017ஆம் ஆண்டு கோவிலுக்கு வந்துள்ளார். 33வது பீடாதிபதியான ஜெகத்குரு சச்சிதானந்த சிவாபினவ நரசிம்ம பாரதி சுவாமிகள் ராமநாதபுரம் அரண்மனையில் இருக்கும் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மனின் வாமாச்சார வழிபாட்டு முறைகளை மாற்றி வேத ஆகம முறையான வழிபாட்டை அமைத்துக் கொடுத்தவராவார். சுவாமிகளிடம் பேரன்பும் பக்தியும் கொண்ட அன்றைய சேதுபதி மன்னர் தமது அரசாங்கம் முழுவதையுமே ஜெகத்குருவிடம் பாத காணிக்கையாக சமர்ப்பணம் செய்தார். அப்படி தம்மிடம் அளிக்கப்பட்ட அரசை ஜெகத்குரு மீண்டும் சேதுபதி இளவரசரிடமே கொடுத்து அவருக்கு பட்டமளித்து சென்றார் என்பது ராமேஸ்வரம் கோவிலின் பாரம்பரிய நிர்வாக உரிமை பெற்றுள்ள ராமநாதபுரம் சேதுபதி மன்னர் வரலாறு காட்டும் செய்தி. ராமநாத சுவாமி கோவிலின் தெற்கு கோபுரம் ஸ்ரீ சிருங்கேரி சாரதா பீடத்தின் திருப்பணியாக கட்டித்தரப்பட்டுள்ளது. பர்வதவர்தினி அம்மன் சன்னதியின் கருங்கல் முன் மண்டபமும் ஸ்ரீ சிருங்கேரி சாரதா பீடத்தின் திருப்பணியே ஆகும். இவை இரண்டும் ஒரு நீண்ட பாரம்பரிய தொடர்பின் காலத்தால் அழியாத சாட்சியங்களாக எப்போதும் விளங்கி வரும். இக்கோவில் நடைமுறைகளில் எந்த ஒரு ஐயப்பாடு எழுந்தாலும், எந்த ஒரு திருப்பணி செய்வதானாலும் கும்பாபிஷேகம் நடத்துவது உட்பட ஸ்ரீ சிருங்கேரி சாரதா பீட சங்கராச்சாரிய சுவாமிகளின் கருத்துரு பெற்று அதன் அடிப்படையிலேயே நிர்வகிக்கப்படுகிறது என்பது வெகுகால வழக்கமாகவும் உள்ளது. 1975ஆம் ஆண்டு மற்றும் 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற கும்பாபிஷேகங்கள் சிருங்கேரி ஆச்சாரியார்கள் குறித்து கொடுத்த தேதிகளில் அவர்கள் முன்னிலையில் தான் நடைபெற்றன. ஸ்ரீ ராமநாத சுவாமி மூலவருக்கு கருவறையில் சென்று பூஜை செய்யும் உரிமை சிருங்கேரி சுவாமிகளிடம் தீட்சை பெற்று இக்கோவிலில் பணிபுரியும் மராட்டிய பிராமணர்கள், சிருங்கேரி சுவாமிகள் மற்றும் நேபாள மன்னர்களுக்கும் மட்டுமே உண்டு. இக்கோவிலில் கருவறையில் பூஜை செய்வதற்கு இரண்டு அடிப்படை தகுதிகள் காலம் காலமாக கடைபிடிக்கப்படுகின்றன. ராமேஸ்வரத்தில் வாழும் மராத்திய அந்தண இனத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே கருவறையில் சென்று மூலவருக்கு வழிபாடுகள் செய்யும் உரிமை உள்ளவர்கள் ஆவார்கள். இரண்டாவதாக இவர்கள் சிருங்கேரி ஜெகத்குருவிடம் மந்திர உபதேசம் சிவதீட்சை பெற்ற பின்புதான் இக்கோவிலில் குருக்களாக நியமிக்கப்படுகிறார்கள். இதன் மூலம் காஞ்சி மடத்திற்கு இதில் எவ்வித முரண்பாடுகள் எழுவதற்கும் இடமே இல்லை என்பது தெளிவாகிறது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.